உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
மலையாளத்தில் 5 படங்களை இயக்கிய ஷைனு ஜலக்கடன் டைரக்ஷனில் வர படம் RK Vellimegam. Sai Pawan music பண்ணியிருக்கார். முற்றிலும் புதுமுகம் நடிக்கிறாங்க. காதல் சுகுமார், அப்புக்குட்டி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. புதுமை இயக்குனர் பார்த்திபன் இயக்கத்தில் வர படம் டீன்ஸ். இசை இமான் அண்ணாச்சி. டீன் ஏஜில் குழந்தைகள் சந்திக்கிற பிரச்சனைகளையும் அவருக்கு ஏற்படும் சவால்களையும் மையப்படுத்தி இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கிறார் இயக்குனர் பார்த்திபன் சொல்லியிருக்கார். இவரும் ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். 96ஆம் ஆண்டு உலகநாயகன் kamalhasan sankar கூட்டணி உருவான படம் இந்தியன். மாபெரும் வெற்றி பெற்ற இந்த படத்தின் இரண்டாம் பாகம் இந்தியன் 2 இந்த வாரம் வெளியாகுது. 2019 ஆரம்பிக்கப்பட்ட இந்த படம் பல்வேறு சோதனைகளை கடந்து 2024 5 வருடங்கள் பிறகு வெளியாகிறது. இந்த படத்தை லைக்காவோடு ரெட் ஜெயண்ட் இணைந்து தயாரித்திருக்காங்க. இந்த படத்தில் sankar கமலோடு இரண்டாம் முறை இணைந்திருக்கிறார். அனிருத்தும் கமலோடு இரண்டாவது முறையாக இணைந்திருக்கிறார். இதுபோக siddarth, rahul Preethi Singh, Bobby Simha, Priya Bhavani Shankar, Brahmanandam, samuthirakani, Kajal Aggarwal, Jayaprakash இவர்களோடு நடிப்பு அரக்கன் எஸ்.ஜே. சூர்யா ஆகியோர் கமல் அவர்களோடு முதல் முறையாக இணைந்திருக்கிறார்கள். காளிதாஸ் ஜெயராம், டெல்லி கணேஷ், ஜெகன், நெடுமுடி வேணு ஆகியோர் கமலோடு இரண்டாம் முறையாக இணைந்திருக்கிறார்கள். பாலச்சந்திரா திரையுலகுக்கு அறிமுகமான vivek கமலோடு முதலும் கடைசியுமாக இணைந்த படமாக இந்த படம் அமைந்திருக்கிறது. கமலால் திரையுலகுக்கு அழைத்து வரப்பட்ட manobala கமலை வைத்து படம் இயக்கியதும் இல்லை, கமலோடு இதுவரை நடித்ததும் இல்லை என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். அவரும் கமலோடு இணைந்து நடித்த முதலும் கடைசி படமாக இந்த படம் உருவாகியிருக்கிறது. 5 வருட தயாரிப்பு என்ற காரணத்தால் இந்த படம் தயாரிப்பில் இருக்கும்போதே vivek, manobala, Nedumudi Venu ஆகியோர் காலமாகிவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் காஜல் அகர்வாலுக்கு இந்த படத்திலே திருமணம் ஆகிவிட்டது. இந்த படம் இந்தியன் 2, இந்தியன் 3 என்று 2 பாகங்களாக வர இருக்கிறது. காஜல் அகர்வால் இந்தியன் 3யில் தான் அதிகமாக இருப்பார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் எஸ்.ஜே. சூர்யா பாகமும் இந்தியன் 3யில் தான் அதிகமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் என்பதே இந்த படத்தின் மையக்கரு. இந்தியன் முதல் பாகத்தில் இந்தியன் தாத்தா தமிழ்நாட்டு ஊழலை மட்டுமே தட்டி கேட்குமாறு கதை இருந்திருக்கும். இந்த படத்தில் பல்வேறு மாநிலங்களில் நடக்கின்ற ஊழல்களை இந்தியன் தாத்தா தட்டி கேட்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் சித்தார்த்திற்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கரும் கமலும் இணைந்த படம் என்பதாலும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் என்று வானிந்திய படமாக வருவதாலும் பிரம்மாண்ட தயாரிப்பாலும் இந்த படம் உலகமெங்கும் ரசிகர்களை எதிர்பார்க்க வைத்திருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் நிச்சயம் பூர்த்தி செய்யும் என்று படக்குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த படங்கள் எல்லாமே 12/07/24 வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.